இந்த ஒரு வீடியோவுக்காக நீங்க எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றது எனக்கு நல்லாவே தெரியும். வழமையா என்னுடைய காணொளிகள்ல நிறைய செய்திகள்ல நான் சொல்லுவேன், இலங்கையில பேசுபொருளான விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம், பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம் அப்படின்னு சொல்லி நான் செய்திகளுக்கான ஒரு ஆரம்பத்தை சொல்லுவேன். அந்த ஒரு நிலைமையில இன்றைக்கு நானே பேசுபொருளாகி இருக்கின்றேன். பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது என்னை பற்றிய விடயம். ஆகவே நிச்சயமாக குறிப்பிட்ட அந்த விடயம் பற்றிய ஒரு பதில், அதற்கான உங்களினுடைய தரப்பு விளக்கம் என்ன என்பதை வந்து எல்லாருமே நீங்கள் எதிர்பார்த்திருப்பீர்கள். ஆரம்பத்துல வந்து இதுக்கு ஒரு காணொளி செய்ய வேண்டுமா அப்படின்னு சொல்லி யோசித்த வேளைகள்ல நிறைய பேரினுடைய அறிவுரை வந்து எவ்வாறு இருந்தது என்றால், இதனை கடந்து செல்லுங்கள், நீங்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியும், நீங்கள் இதனை கடந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். அதன் பின்னராக அவர்களுடைய பதிவுகளை பார்க்கின்ற பொழுதும் அல்லது இன்னும் சிலரினுடைய அறிவுரைகளும் வந்து இல்லை, இதற்கு ஒரு பதில் நீங்கள் போடத்தான் வேணும் என்கின்ற மாதிரியாக இருந்தது. அதன் அடிப்படையில இறுதியாக இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். இதுல வந்து எல்லா விளக்கமும் இருக்கும். குறிப்பாக தொடர்ச்சியாகவும் இந்த விடயத்தை பற்றி தான் நான் பேச போகின்றேன். ஆகவே முடிந்த அளவு இந்த காணொலியை வந்து நீங்க ஏனையோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், ஒரு பெண்ணை பற்றி தவறாக ஒரு விடயங்கள் வருகின்ற பொழுது அதனை அதிகமாக அதாவது அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள், ஏனையவர்களுக்கு பகிர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் சரியான ஒரு விடயத்தை சொல்கின்ற பொழுது அதனை பகிர்வதற்கு நாங்கள் முன்வருவது வந்து குறைவாக இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து இந்த காணொலியை முடிந்தளவு நீங்கள் ஏனையோருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நான் முதலாவதாக விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது, இந்த காணொலியை நிச்சயமாக இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அவர் அந்த உறுப்பினர்களும் பார்த்து கொண்டிருப்பார்கள். யாரென்று அவர்களை எனக்கு தெரியாது. அதே சமயம் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பார்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கௌசல்யா பார்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே இவர்கள் வந்து ஒருவேளை இந்த எம்பி மற்றும் கௌசல்யா அவர்கள் பார்க்க தவறி இருப்பின் அவர்களுக்கு தயவு செய்து இந்த காணொலியில் நீங்கள் அனுப்பி வையுங்கள். அவர்களுக்கான ஒரு விண்ணப்பமும் இதில் இருக்கின்றது, அதுக்காகத்தான் நான் சொல்கின்றேன். இப்பொழுது வந்து விடயத்துக்கு வருகின்றேன். இன்றைக்கு காலையில் நான் நிதானமாக என்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு இருக்கின்ற சமயத்துல என்னுடைய தொலைபேசியை நான் தொடவில்லை, அதாவது எதையுமே நான் பார்க்கவில்லை. குறிப்பாக அந்த பக்கம் தொடர்பாகவும் நான் அதனை வந்து தொடர்பவள் கிடையாது. ஆகவே அதை பற்றி நான் எதையுமே அலசி ஆராயவில்லை. அப்படி இருக்கின்ற சமயத்துல திடீரென்று எனக்கு என்னுடைய தெரிந்தவர்கள் எனக்கு ஒரு பதிவினை ஒன்றினை பகிர்ந்து கொள்கின்றார்கள், இந்த பதிவை பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லி. அதன் பின்னராகத்தான் நான் பார்க்கின்றேன். பார்த்ததும் அதனை பார்த்து என்ன சொல்வது என்றது வந்து எனக்கு ஆரம்பத்திலே தெரியவில்லை. அதனை நினைத்து அழுறதா அல்லது கோபப்படுவதா அல்லது சிரிப்பதா, எனக்கு என்ன ஒரு விடயத்தை வெளிப்படுத்துவதுன்றது வந்து எனக்கு தெரியவில்லை. என்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன நினைக்க போகின்றார்கள், என்ன நடக்கப் போகின்றது, அடுத்த விடயம் என்ன என்பது வந்து எனக்கு சற்று எதுவுமே இல்லாமல் ஒரு நான் என்னன்னு சொல்வது வெற்றிட, அந்த இடம் வந்து வெற்றிடமாகத்தான் இருந்தது. எனக்கு எதையுமே யோசிக்க முடியாமல் இருந்தது. ஏனென்றால் ஒரு பெண்ணை அவதூறாக பேசுவதற்கோ அல்லது ஒரு பெண்ணின் மீது பழி சொல்வதற்கோ ஒரு பெண்ணை முன்னேற விடாமல் தடுப்பதற்கோ இலகுவாக இவ்வாறான ஒரு விடயங்களை போட்டுவிட்டு சென்று விட முடியும். காரணம் அவர்களும் அமைதியாக இருந்து விடுவார்கள் என்பது. ஆகவே இந்த ஒரு பதிவை பார்த்ததும் என்னை இன்றைக்கு நாள் முழுவதுமாக பலர் தொடர்பு கொண்டிருந்தீர்கள். இன்றைய வரைக்குமே நிறைய பேர் தொடர்பு கொண்டிருக்கின்றீர்கள். அவர்கள் அனைவருக்குமே நான் பதில் அளித்திருந்தேன். ஆனால் எத்தனை பேருக்கு என்னால் இவ்வாறு பதில் அளித்துக் கொண்டிருக்க முடியும்? ஆகையால் தான் இந்த ஒரு காணொலியை நான் பதிவேற்றுகின்றேன். இந்த சமயத்துல உடனடியாகவே அது பற்றி நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு சொல்லியிருந்தீர்கள். அதன் அடிப்படையில நானுமே உடனடியாக ஆன்லைன் மூலமாக என்னுடைய குற்றத்தாக்கல் பத்திரிகை ஒன்றை முதல் முதல்ல நான் அனுப்பியிருந்தேன். அதன் பின்னராக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துல சென்று முறைப்பாடு ஒன்றை வழங்கியிருந்தேன். தெளிவாக அந்த முறைப்பாட்டிலே கொடுத்திருந்தேன். குறிப்பாக இப்படி ஒரு ஃபேக் ஐடி, யார் என்று முகம் தெரியாத ஒரு ஐடியிலிருந்து என்னை பற்றி தவறாக அவதூறு பரப்பி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியும், அதன் பின்னராக அது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் MP Arjuna அவர்களினால வந்து அது பகிரப்பட்டிருக்கின்றது. அவருமே அவர் என்ன அர்த்தத்திலே அதை பகிர்ந்தார் என்பது என்னால் ஊகிக்க முடியாமல் இருந்தது. காரணம், ஒரு கண் கலங்குகின்ற மாதிரியான ஒரு இமோஜியுடன் அந்த பதிவினை வந்து அவர் பகிர்ந்திருந்தார். ஆகவே அவர் என்ன சொல்ல வருகின்றார், இவர்கள் ஒரு பெண்ணை பற்றி தவறாக பேசுகின்றார்கள் என்று நினைத்து அவர் அதனை பகிர்ந்தாரா, அல்லது இந்த பெண்ணுக்கு இப்படி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி நினைத்து பகிர்ந்தாரா, என்ன சொல்ல வருகின்றார் என்பது தெரியவில்லை எனக்கு. ஆரம்பத்திலே ஏதாவது ஒரு வசனங்கள் அவர் எழுதிவிட்டு பகிர்ந்திருக்கலாமோ என்கின்ற மாதிரியாக எனக்கு இருந்தது. அதன் பின்னராக அந்த எண்ணம் சற்றே மாறியது, இல்லை என்று இல்லை. ஆகவே அந்த இடத்திலே வந்து நான் அந்த முறைப்பாட்டை நான் வழங்கியதன் பின்னராக அவர்கள் நேராக சைபர் கிரைம் ஆபீஸுக்கு வந்து செல்லும்படியாக சொல்லியிருந்தார்கள். ஆகவே உடனடியாக KKS அமைந்திருக்கக்கூடிய அந்த சைபர் கிரைம் ஆபீஸுக்கு வந்து நான் சென்றிருந்தேன். அங்கே சென்று உரிய முறைப்பாடுகளை வழங்கியிருந்தேன். அவர்களும் நிறைய ஆலோசனைகளை வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக உடனடியாகவே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், காரணம் இது அரசியல் சார்ந்து நகர்கின்றதாக இருக்கின்றது. ஏனென்றால் நான் வந்து ஒருவருக்கு எதிராக பதிவுகளை ஏற்றுகின்ற பொழுது அல்லது ஒரு தரப்புக்கு சாதகமாக நான் பதிவுகளை ஏற்றுகின்ற பொழுதோ அது இந்த எதிர்வருகின்ற காலங்களில் நடக்க இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால நீங்கள் இந்த செய்திகளை பதிவேற்றக்கூடாது, நீங்கள் முற்றுமுழுதாக இதிலிருந்து ஒதுங்க வேண்டும் என்பதற்காகவும், ஏனென்றால் யாழ்ப்பாணத்திலே இந்த செய்தி தளங்களில் பெண்களில் வந்து முதன்மையான ஒரு இடத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே உங்களுக்கு நிறைய பார்வையாளர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே நிறைய பேரை இந்த விடயங்கள் சென்றடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் இந்த செய்திகளை வந்து போடக்கூடாது என்றதுதான் இதனுடைய ஒரு நோக்கமாக இருக்கலாம். ஆகவே இதனை கடந்து செல்லுங்கள் என்கின்ற மாதிரியாக அவர்களுமே சொல்லியிருந்தார்கள். அறிவுரை நிறைய பேர் இந்த அறிவுரையை எனக்கு வழங்கியிருந்தார்கள். அதே சமயம் இந்த என்னை பற்றி பதிவு போட்டவர்கள்ல ஆரம்பத்தில் இந்த ஒரு பதிவு போட்டிருந்தார்கள். அதனை நான் ஸ்கிரீன்ஷாட்டாக இதில் இணைத்துக் கொள்கின்றேன், நீங்கள் எல்லாருமே பார்த்திருப்பீர்கள். அதன் பின்னராக அதனை வந்து எம்பி அவர்கள் அதனை பகிர்ந்திருந்தார். எனக்கு அங்கே சற்று கவலையாக இருந்தது. அல்லது இப்ப நான் சொல்லுகின்றேன் இல்லையா, இதனை வந்து நீங்கள் அவருக்குமோ சரி அல்லது கௌசல்யாவுக்குமோ சரி இதை அனுப்பி வையுங்கள் என்று சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, கௌசல்யாவிற்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லி வருகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் பல பதிவுகள் வந்து பகிரப்பட்டிருந்தது சமூக ஊடகங்களிலே. அவரை பற்றி அவதூறாக நிறைய விடயங்கள் பகிரப்பட்டிருந்தன. ஆனால் நான் எந்த ஒரு விடயத்தையும் அவர்களினுடைய விடயத்தை நான் என்னுடைய ஃபேஸ்புக் தளங்கள்லையோ என்னுடைய ஏனைய சமூக வலைதள பக்கங்கள்லையோ பகிரவில்லை. காரணம், அவர் ஒரு பெண், அவருடைய ஒரு தனிப்பட்ட வாழ்க்கைக்குள் நாங்கள் செல்வது என்பது தவறு என்பது வந்து எனக்கு தெரியும். அதனால நான் அதை பற்றி பதிவேற்றவில்லை. அதே சமயம் இந்த ஒரு விடயத்தை பற்றி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு பெண் மீது அவதூறாக அவர்கள் ஒரு செய்தி, அவர் ஒரு விடயத்தை வந்து முன்வைக்கின்ற பொழுது அதனை நீங்கள் என்னை தொடர்பு கொண்டோ அல்லது என்னிடமோ எந்த ஒரு விடயத்தினையும் கேட்டுக்கொள்ளாமல் உடனடியாக அதனை உங்களுடைய தளத்திலே பகிர்ந்து கொள்வது என்பது நிச்சயமாக எனக்கு மனவருத்தமாக இருந்தது. காரணம், அவர் மறந்து விட்டாரா என்ன என்பது எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்த சாவகச்சேரி பிரச்சனை என்பது வருகின்ற சமயத்திலே அவருக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில இருந்து பலர் யூடியூபர்ஸ் வந்து இருந்தார்கள். ஆனால் யாருமே அவருக்கு ஆதரவாக அந்த நேரத்திலே குரல் கொடுக்காமல் இருந்த பொழுது ஒரு பெண்ணாக நான் துணிவாக அவருக்கான ஒரு ஆதரவு பதிவினை ஒன்றினை வெளியிட்டிருந்தேன். அந்த பிரச்சனை ஆரம்பித்த காலத்திலே, அதாவது முதன் முதலாக அவர் வெளியிட்ட அந்த காணொலி தொடர்பாக நான் அனைத்து விவரங்களையுமே சொல்லி அவருக்கான காணொலிகள் அதாவது அவருக்கான அந்த போராட்டங்கள் மக்கள் முன்னெடுத்திருந்த சமயத்திலேயும் கூட அந்த இடத்துக்கு சென்று நேரலையாகவும் சில காணொலிகளை நான் பதிவேற்றியிருந்தேன். பல காணொலிகளை பதிவேற்றி அதை படம் பிடித்து அவற்றை பதிவேற்றியிருந்தேன். அவ்வாறு அவருக்கு ஆதரவு தெரிவித்தவள் தான் நான். அப்படி இருக்கின்ற சமயத்துல அந்த காணொலியை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலேயும் கூட அவர் பகிர்ந்திருந்தார். அப்பொழுது அவருக்கு இருந்த ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1200 என்று நினைக்கின்றேன், அதற்குள்ளே தான் இருந்தது அவருக்கான அந்த ஃபாலோவர்ஸ். அப்பொழுது என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய எண்ணிக்கை வந்து 90,000 கடந்திருந்தது, அதாவது 1 லட்சத்தை நெருங்கி கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே அவர் என்னுடைய பதிவினை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே பகிர்ந்திருந்தார். அதன் பின்னராக அவருடைய வளர்ச்சி, அவருடைய இன்றைய நிலைமை உங்கள் அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது கௌசல்யாவிற்கு அவர் ஒரு சட்டத்தரணியும் கூட, கௌசல்யாவினுடைய வயதை ஒத்த இன்னொரு பெண்ணுக்கு, கௌசல்யாவுக்கு நடக்கக்கூடிய அதே அநீதி இன்னைக்கு இன்னொரு பெண்ணுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே கௌசல்யாவிற்கு குரல் கொடுக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அவருடைய சமூகத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு ஈழப்பெண்ணிற்கு அப்படி ஒரு விடயம் நடக்கின்றது என்றால் அதற்காக ஏன் அவர் குரல் கொடுக்கவில்லை என்பது என்னுடைய ஒரு சிறிய ஆதங்கம். இதற்கு காரணம் அதன் பின்னராக வந்த காலங்கள்ல வந்து சில விடயங்களை நான் சுட்டிக்காட்டியதாக இருக்கலாம். ஏனென்றால் ஒரு விடயம் வந்து எல்லாருமே எல்லா விதத்திலையும் சரியானவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆகவே அவர் சமூகத்துக்கு, அதாவது பொதுவாக அவர் சமூக பணி செய்வதற்கென்று வந்ததன் பின்னராக சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அவருடைய சில கருத்துகள் வந்து எனக்கு உடன்படாமல் இருந்தது. அதற்கு சில விமர்சனங்களை நான் முன்வைத்திருந்தேன். ஆனால் அதனை பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்வது கிடையாது. அதனை வந்து கடந்து சென்று விடுவேன். சில விடயங்களை பேசுவேன், அதன் பின்னராக கடந்து சென்று விடுவேன். அதனை ஒரு பெரிய விடயமாக பூதாகாரமாக நான் பேசி முடிப்பது கிடையாது. ஆனால் அந்த விடயங்கள் எல்லாவற்றையுமே நடந்ததன் பின்னராக ஒருவேளை அது அவருக்கு ஒரு கசப்பான ஒரு விடயமாக இருந்திருக்கும். என்னை பற்றி எவ்வாறு அவதூறாக பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கசப்பாக இருந்திருக்கும். ஆனால் இல்லாததை நான் எதையுமே சொல்லவில்லை. அவர் பேசிய சில வசனங்கள் வந்து பிழையாக இருந்ததுன்னு சொல்லி எவ்வாறு இன்றைக்கு எஸ்.கே. கிருஷ்ணா அவர்கள் வந்து பேசிய வார்த்தை பிரயோகங்களினால இன்றைக்கு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றாரோ அதே மாதிரி சில பேசிய வார்த்தை பிரயோகங்கள் வந்து தவறாக இருந்ததை சுட்டிக்காட்டியிருக்கின்றேன். ஆகவே இவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கௌசல்யாவுக்கு ஒரு பிரச்சனை, அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பொது வழியிலே கதைத்து விட்டார்கள் என்று சொல்லி குரல் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினரா என்னுடைய பதிவை பகிர்ந்தார் என்பதுதான் என்னுடைய ஒரு பெரிய ஆதங்கம். ஆகவே அவரிடம் நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வேண்டுகோள், விண்ணப்பம் எதுவாகவும் இருக்கலாம். என்றால் இன்றைக்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் இல்லையா அவர்? ஆகவே மக்களினுடைய பிரச்சனையை கதைப்பவர். ஆகவே மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் வர இருக்கின்றது. ஆகவே இப்படி ஒரு பெண்ணுக்கு தவறாக அவதூறு பரப்பி இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் எடுத்து அவர் எனக்கு நீதி பெற்று தருவாராக இருந்தால் நிச்சயமாக இன்றைய சமூகத்திலே இருக்கக்கூடிய இளவயது பெண்கள் வந்து அவரை வந்து போற்றுவார்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நிறைய பேர் எதிர்நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்பது இதுதான். ஏனென்றால் அவருடன் கூட இருக்கக்கூடிய பெண்ணும் இதே பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கின்றார். ஆகவே சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கும் இன்றைக்கெல்லாம் நிறைய காணொளிகளை அவர் பதிவேற்றியிருந்தார். குறிப்பாக நேரலை எல்லாம் சென்றிருந்தார். நேரலைக்காக அந்த தொலைபேசியை பிடித்துக் கொண்டிருந்ததும் கூட கௌசல்யா தான் என்கின்றதை வந்து மறைமுகமாக அவர் அந்த காணொலியிலே சொல்லியிருப்பார். ஆகவே அவர் கூடவே இருக்கக்கூடிய ஒரு பெண், அவர் கூட இந்த விடயத்தினை அவருக்கு எடுத்து கூறவில்லையா? அந்த ஒரு பொம்பளை பிள்ளை தன்னுடைய வயதை ஒத்த, அவருக்கு தெரிந்திருக்குமோ தெரியாது, தன்னுடைய வயதை ஒத்த ஒரு பெண் என்று சொல்லி, ஆகவே தன்னுடைய வயதை ஒத்த ஒரு பெண்ணை பற்றி இவ்வாறு தவறாக போட்டிருக்கின்றார்கள், இதனை பற்றி நாங்கள் ஆதாரம் இல்லாமல் கதைக்கக்கூடாது என்கின்றதை வந்து அவரும் சொல்லியிருக்கலாம். ஆகவே தயவு செய்து இந்த ஒரு விடயத்தினை நீங்கள் இருவரும் ஆதாரம் இல்லாமல் ஒரு அவதூறு பரப்புகின்ற ஒரு விடயத்தினை, ஒரு பெண்ணுக்கு எதிராக பரப்புகின்ற ஒரு விடயத்தினை பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதுவும் ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நீங்கள், உங்களை பலர் பின்பற்றுகின்றார்கள். நீங்கள் ஒரு பதிவினை பகிர்கின்ற பொழுது அதிலே பொறுப்புடைமை என்பது இருக்க வேண்டும். ஆகவே அதனை வந்து இந்த இடத்திலே நான் வேண்டுகோளாக உங்களிடம் விண்ணப்பிக்க விரும்புகின்றேன். பாராளுமன்ற உறுப்பினராக இந்த ஈழப்பெண்ணுக்கு நீதியை நீங்கள் பெற்றுத் தருவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே அந்த ஒரு பக்கத்திலே நிறைய ஊழல்வாதிகள், மோசடிவாதிகளை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், வரவேற்கத்தக்கது. ஆனால் அதிலே உண்மைக்குமே எல்லா அரசியல்வாதிகளையுமே அவர்கள் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சமயத்திலே பாராளுமன்ற உறுப்பினருக்கு சாதகமான பதிவுகள் தான் அதிகமாக இருக்கின்றன. ஆகவே அவருக்கு நிச்சயமாக எனக்கு சார்பாக சில நடவடிக்கைகளை அவர் முன்னெடுப்பார் என்று நம்புகின்றேன். அதே சமயம் அந்த ஒரு முதலாவது பதிவுக்கு அடுத்ததாக ஒரு நீண்ட பதிவு ஒன்று நான் அதாவது போலீஸ் நிலையத்திலிருந்து முறைப்பாடு அளித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த பதிவு பதிவேற்றப்பட்டிருக்கின்றது. அதனை பார்க்கின்ற பொழுது எவ்வாறெல்லாம் மக்களை நம்ப வைக்க முடியுமோ அவ்வாறெல்லாம் முயற்சி செய்திருக்கிறார்கள். அதிலே அவர்கள் குறிப்பிட்ட பல இடங்கள் வந்து எனக்கு இற்று வரைக்குமே தெரியாது, இப்படியான இடங்கள் இருக்கின்றதா என்றது எனக்கு ஒரு சந்தேகம். ஆகவே அப்படி அந்த இடங்கள் எங்கே இருக்கின்றது என்றது எனக்கு தெரியாமல் இருக்கின்ற சமயத்துல இவர்கள் அந்த இடத்துக்கு நான் போனேன். அதிலே குறிப்பாக ஒரு போதைப் பொருள் வியாபாரி சம்பந்தமாகவும் ஆரம்பத்திலே போட்டிருந்தார்கள் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக எனக்கு இவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தெரியும். நான் இவ்வளவு துணிவாக கதைக்கின்றேன் என்று நீங்கள் எண்ணலாம், அல்லாட்டி இவ்வளவு நடந்தா பிறகு வந்து சிரித்துக் கொண்டிருக்கின்றார் என்று நீங்கள் எண்ணலாம். ஆனால் இந்த ஒரு நாள் முழுவதுமாக நான் பட்ட வேதனைகள் என்பது அதிகமாகத்தான் இருக்கின்றது. இந்த காணொலியை கூட நான் நிறைய தடவைகள் நிறுத்தி நிறுத்தி எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். காரணம், இந்த காணொலியில் நான் அழுது இந்த காணொலியை பதிவேற்றக்கூடாது என்று எண்ணியிருந்தேன். ஆகவே அழாமல் இந்த பதிவை செய்ய முடியாது. எந்த ஒரு பெண்ணாலையும் இந்த ஒரு விடயத்தினை வந்து அழுகையை நிப்பாட்டி கொண்டு செய்வது என்பது கடினமாகவே நான் இந்த காணொலியை நிறைய நீண்ட நேரமாக எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். காரணம், நிறுத்தி நிறுத்தி செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதே சமயம் அதில் அவர்கள் ஆரம்பத்திலே போட்டிருந்தார்கள் என்னென்றால், ஒரு போதை கடத்தல் வியாபாரியிடம் வந்து போலீஸ் விசாரணை மேற்கொண்டதாகவும் அதிலே அவர் என்னுடைய பெயரை உச்சரித்ததாகவும் அந்த தொலைபேசியிலே என்னுடைய புகைப்படங்கள் இருந்ததாம். ஆனால் அதனை போலீசார் வாங்குகின்ற சமயத்திலே அது டிலீட் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த புகைப்படங்கள் இல்லையா. அதன் பின்னராக இன்னும் ஒரு தியேட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார்கள். அது எல்லாமே நான் பக்கத்தில் இணைத்துக் கொள்கின்றேன், நீங்கள் பார்க்கலாம், ஏற்கனவே பார்த்தும் இருப்பீர்கள். இவ்வாறு அந்த தியேட்டருக்கு அண்மையிலே நான் யாருடைய பிரதமர் ஒரு பிரபலமான வர்த்தகர் ஒருவர் இருந்ததாக அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்களை வந்து அவர்கள் போட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். இதிலே வந்து எனக்கு எங்கே இவர்களினுடைய விடயம் எனக்கு புலப்பட்டது என்றால், தம்மிடம் வாய் என்ற மூலதனம் உண்டு என்பதற்காக உண்மைகள் மறையாது என்றால் இவர்களுக்கு நான் கதைப்பதுதான் பிரச்சனையா? இதுதான் என்னுடைய ஒரு கேள்வியும் ஆதங்கமும். அதாவது இவர்களுக்கு நான் செய்தி போடக்கூடாது, இவர்களுக்கு எதிராக நான் போடக்கூடாது, இவர்களுக்கு சார்பாக நான் போடக்கூடாது என்றால் அதை நேரடியாக சொல்ல வேண்டும். அதாவது இல்லை, நீங்கள் இப்படியான செய்திகள் பதிவேற்றக்கூடாது, அப்படி பதிவேற்றுவீர்களானால் நாங்கள் இவ்வாறு செய்வோம் அப்படின்னு சொல்லுவார்களாக இருந்தால் நிச்சயமாக நான் போட மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம் பயப்படுகிறீர்களா என்று. நிச்சயமாக பயப்படுகின்றேன். ஏனென்றால் நானும் ஒரு சாதாரண பெண் தான். நான் ஒன்றும் வானத்திலிருந்து நேரடியாக குதித்தவள் கிடையாது இல்லையா? நானும் சாதாரண பெண், எனக்கும் மனது இருக்கின்றது, எனக்கு குடும்பம் இருக்கின்றது, அம்மா அப்பா சகோதரர்கள், இதனை கடந்து இன்னும் எத்தனையோ உறவுகள் இருக்கின்றது இல்லையா? ஆகவே அவர்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்திலே நான் இருக்கின்றேன். ஆகவே அப்படி இருக்கின்ற சமயத்துல எனக்கு பயம் இருக்கின்றது. என்னை பற்றி என்னுடைய பெற்றோர்கள் என்ன நினைப்பார்கள், அவர்கள் நாளைக்கு இந்த விடயத்தை எவ்வாறு எதிர்கொள்ளுவார்கள்? எனக்கு ஒரு அளவிலே மனதைரியம் வந்தாலும் கூட அவர்கள் இதனை எவ்வாறு எதிர்கொள்வார்கள்? அவர்களினுடைய இந்த வயதான காலங்களில், இளமை காலம் என்பதை தாண்டி அவர்களினுடைய முதுமை காலங்களில் அவர்கள் இவ்வாறான விடயங்கள் எல்லாவற்றையுமே கேட்க வேண்டுமா, அறிய வேண்டுமா? என்னை பற்றி இவ்வாறு கீழ்த்தரமான பதிவுகளை பற்றி பலர் அவர்களிடம் கேட்க அவர்களுடைய மனம் எவ்வாறு வேதனைப்படும் என்ற பயம் எனக்கு இருக்கின்றது. அதனால இல்லை நீங்கள் இவ்வாறான பதிவுகளை செய்ய வேண்டாம், இந்த மாதிரியான செய்திகளை போட வேண்டாம் என்று நேரடியாக சொன்னால் நிச்சயமாக நான் பதிவேற்ற மாட்டேன். இது என்னுடைய ஒரு முடிவு. காரணம், நிச்சயமாக பயப்படுகின்றேன். ஏனென்றால் இவ்வாறான அவதூறான விடயங்களை பரப்புவதனால ஒரு முகம் தெரியாத ஒரு நபர் யாரென்றே எனக்கு தெரியவில்லை, இருந்தும் என்னை பற்றி அந்த பந்தியில் இருக்கிற எந்த ஒரு விடயமுமே உண்மை கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதனை நான் எவ்வாறு நிரூபிப்பேன் என்பது எனக்கு தெரியாது. இதிலே எந்த ஒரு நபரினுடைய பெயரும் இவர்கள் போடவில்லை. சங்கவியினுடைய பெயர் மட்டுமே அங்கே இருக்கின்றதே தவிர அந்த நபர் இந்த நபர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் என்றது எவ்வளவோ நபர்களை பற்றி போட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு நபரினுடைய பெயரும் இல்லை, அவர்களினுடைய புகைப்படங்கள் இல்லை. இலகுவாக என்னுடைய புகைப்படத்தை மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுடைய சமூக வலைதள பக்கத்திலே பகிர்கின்றீர்கள். ஆனால் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை உங்களிடம். எந்த ஒரு இந்த வர்த்தகர்களுடைய பெயரோ இந்த பிரபலமான தொழிலதிபர்களுடைய பெயர்களோ உங்களிடம் இல்லை, அவர்களுடைய புகைப்படங்களும் இல்லை. அதை கடந்த பிறகு எதற்காக இவ்வாறு ஒரு அவதூறு? இதனை எல்லாவற்றையும் கடந்து இறுதியாக ஒரு பதிவு ஒன்று என்னென்றால், சங்கவி அவர்களே அஜய் எங்கே காணாமல் போய்விட்டாரா என்கின்ற இந்த ஒரு பதிவு ஒரு காணொலி ஒன்றினை பதிவேற்றியிருக்கிறார்கள். அதாவது நிறைய பேர் எல்லாருடைய பதிவுகள் அந்த பதிவுகளுக்கு கீழே சென்று கேட்ட ஒரு விடயம் என்பது, லிங்க் இருந்தால் அனுப்புங்கள், காணொலி இருந்தால் அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அது ஒரு பரவலான ஒரு கலாச்சாரமாக வருகின்றது. ஒரு பெண்ணை பற்றி ஒரு விடயம் வந்துவிட்டால் உடனே எல்லாருமாக சென்று இந்த ஒரு விடயத்தை கேட்பது, அது உண்மையா பொய்யா என்று தெரியாமல் அதனை பகிர்ந்து கொள்வது. ஆகவே கௌசல்யா அவர்களை பற்றி ஒரு விடயம் வருகின்ற பொழுது அதனை இலகுவாக நாங்களும் பகிர்ந்து விட்டு சென்றிருக்கலாம். எங்களுக்கு அந்த மனநிலை கிடையாது. ஏனென்றால் அவர் ஒரு பெண், அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அது அவருடைய விருப்பம். இன்றைக்கு ஒருவரை விட்டு அவர் பிரிந்திருக்கிறார் என்றால் அதை கடந்து அவர் இன்னொரு வாழ்க்கையை தேடி செல்ல போகின்றார். அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை, அது எங்களுக்கு தேவை கிடையாது. ஆகவே ஒரு பெண்ணை பற்றி போடுவதற்கு முதல், ஒரு அவதூறை பற்றி அவதூறாக பேசுவதற்கு முதல் அவரை பற்றி முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். உங்களுக்கு இன்றைக்கு நிறைய பேர் எனக்கு அடுத்து ஒரு விடயம் கேட்டதும் இப்படி நடந்ததான்னு சொல்லி யாருமே கேட்கவில்லை. யார் அவர்கள், ஏன் இப்படி செய்கிறார்கள் என்றுதான் கேட்டார்கள். என்றால் அவர்களுக்கு எல்லாருக்குமே நான் யார் என்பது தெரியும். 2019 முதல் 2025 வரலாறு எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கிறார்கள். ஆகவே நான் இவர்களுக்கு என்ன சொல்வதென்றது எனக்கு தெரியவில்லை. இதை வந்து இந்த காணொலியை பார்த்து நினைப்பவர்கள் யோசிப்பார்கள். அதாவது என்னை தெரியாதவர்கள், என்னை சுற்றி இருப்பவர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், என்னுடைய தாய் தகப்பன் என்று சொல்லி என்னுடைய நெருங்கிய வட்டாரங்களுக்கு இந்த விடயம் தெரியும். ஆனால் அதனை தாண்டி என்னை தெரியாதவர்களுக்கு, என்னை காணொலி மூலமாக பார்ப்பவர்களுக்கு வந்து இந்த ஒரு விடயத்தை பார்க்கின்ற பொழுது சங்கவி வந்து பிழையானவர், சங்கவி வந்து தப்பானவர் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அபிப்பிராயம்தான் இருக்கும். இவரும் அப்படியானவர் தான் அப்படின்னு சொல்லி தான் எண்ணுவார்கள். ஆனால் விடயம் என்னென்றால், என்னுடைய கணவருடன் நான் எடுத்துக்கொண்ட காணொலியையே பதிவேற்றி விட்டு இப்படி அவதூறாக இவர்கள் இந்த செய்தியை போடுவது என்பது எந்த அளவிற்கு நியாயமானது என்பது தெரியவில்லை. இன்றைக்கு காலையிலே இந்த ஒரு பதிவு ஆரம்பத்திலே இந்த முகநூல் பக்கத்திலே பதிவேற்றிருக்கின்ற பொழுது உடனடியாக எனக்கு முதல் முதலாக ஆதரவாக நின்றது என்பது என்னுடைய கணவர்.
இது எத்தனை பேருக்கு நான் திருமணமானவர் என்பது இன்றைய வரைக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. காரணம், என்னுடைய தனிப்பட்ட விவரங்கள் எதுவும் நான் என்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலே பகிர்ந்தது கிடையாது. அது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதித்து விடக்கூடாது என்கின்ற ஒரு சுயநலமாகவும் இருக்கலாம். நான் சந்தோஷமாக ஒரு வாழ்க்கை வாழ்கின்றேன் என்றால் அது என்னுடைய தனிப்பட்ட விடயம், அது எனக்குள்ளே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு விருப்பம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பெண் தான் நான். இந்த என்னுடைய தனிப்பட்ட விடயங்களை பற்றி நீங்க பொதுவாக என்னுடைய காணொளிகள், நான் நடனத்திலே ஆர்வமானவர் மற்றும் இந்த சில சில விடயங்கள் எல்லாம் செய்து நான் என்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே பகிர்ந்திருப்பேன். என்னை பற்றி பார்த்திருப்பீர்களே தவிர என்னுடைய பின்பலம், எனக்கு பின் என்னுடைய தந்தை, சகோதரம், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய கணவன், அவருடைய தாய் தந்தை, அவருடைய சகோதரர்கள் என்று சொல்லி யாரை பற்றியும் உங்களுக்கு தெரியாது. காரணம், நான் எதையுமே பதிவேற்றியதில்லை. ஆகவே நான் அதனை பதிவேற்றவில்லை என்ற காரணத்தினால் இப்போது நீங்க யோசிக்கலாம், அப்ப இந்த காணொலி எவ்வாறு வந்தது என்று சொல்லி. இந்த காணொலி என்னுடைய டிக்டாக் தளத்திலே 2019 முதல் என்று இவர்கள் சொல்கின்றார்கள் இல்லையா? ஆகவே அப்படியான அந்த ஒரு காலப்பகுதியில நான் என்னுடைய இந்த ஒரு பதிவினை எடுத்துவிட்டு அவருடனாக இணைந்து இந்த ஒரு காணொலியை பதிவு செய்துவிட்டு நான் பதிவேற்றிருந்தேன். அதன் பின்னராக ஒரு 2 நாட்கள் கழித்து அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது எனக்கே சிரிப்பாக இருந்தது. இப்படியெல்லாம் செய்து போடுவாங்களா யாராவது அப்படின்ற மாதிரி எனக்கே சிரிப்பாக இருந்தது அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது. அதன் பின்னராக நான் அதனை வந்து உடனடியாகவே அழித்து விட்டேன், பொது வழியிலிருந்து அழித்து விட்டேன். இப்பொழுது நீங்கள் எந்த ஒரு, இப்ப நான் கூடுதலாக இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே டிலீட் பண்ணியிருக்கிறேன். என்னென்ன தெரியும் எனக்கு, இப்ப இவ்வாறு ஏதாவது செய்வார்கள் என்றது தெரியும். ஆகவே எல்லாத்தையுமே டிலீட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதுக்கு முதல் நீங்கள் பார்ப்பவர்களாக இருந்திருந்தாலும் கூட நீங்கள் என்னையும் என்னுடைய கணவரையும் இணைத்து எந்த ஒரு காணொலியும் பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆகவே அதன் பின்னராக அப்படி நினைத்து விட்டு நான் என்னுடைய அந்த பதிவுகளை வந்து அளித்திருந்தேன். அதன் பின்னராக நான் எந்த ஒரு பதிவுகளையும் வந்து நான் பதிவேற்றவில்லை. இப்படியாக என்னுடைய பயணம் தற்பொழுது வரைக்கும் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே நிறைய பேர் கேட்பார்கள், என்னுடைய இந்த காணொலிகளை பதிவு செய்வது யார், அல்லது உங்களின் பின்னால் பெரிய ஒரு டீமே இருக்கிறது. நிறைய பேர் என்னை எடுத்து அச்சுறுத்தி இருக்கின்றார்கள், உனக்கு பின்னால் யார் இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியும். எவரும் கிடையாது. இப்பொழுது இந்த காணொலியிலே போட்டிருக்கிறார்கள் இல்லையா, ஒருவருடன் இணைத்து வைத்து போட்டிருக்கிறார்கள், என்னுடைய கணவர். அவர்தான் எனக்கு நிறைய இடங்களிலே வந்து எனக்கு ஆதரவாக இருந்திருக்கின்றார். எனக்கு தேவைப்படுகின்ற, எனக்கு இப்படியான விடயங்கள் வந்து தேவைப்படுகின்ற சமயத்தில் எனக்கு காணொலி பதிவு செய்ய வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு நேரத்துல எனக்கு வேலையாக இருக்கின்ற சமயத்திலே அதனை வந்து அவர் பதிவேற்றுவது, இவ்வாறு எனக்கு ஆதரவாக இருக்கக்கூடியது என்பது அவர் ஒருவர் தான். இவ்வாறு என்னுடைய எல்லா கஷ்டமான நேரங்களிலையும் துணையாக நிற்கக்கூடிய ஒருவரை எடுத்து நான், அதாவது எங்களினுடைய இந்த திருமண பந்தத்தை பற்றி நானே இந்த வருடம் வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி எண்ணியிருந்தேன். என்றால் பொது வழியிலே இதுவரைக்கும் தெரியாது நான் திருமணமானவர் அப்படின்னு சொல்லி. ஆகவே அதை பற்றி நானே வெளிப்படுத்த வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் இவ்வாறு வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்று சொல்லி நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இப்பொழுதும் கூட எனக்கு ஆதரவாக தற்பொழுது நான் என்னுடைய அறையிலே இருந்து இந்த காணொலியை பதிவேற்றுகின்றேன் என்றால் வெளியிலே என்னுடைய கணவர், கணவரனுடைய அம்மா அப்பா சகோதரர்கள் என்று சொல்லி அவ்வளவு பேரும் எனக்கு ஆதரவாக வந்து நிற்கின்றார்கள். ஒரு பெண்ணை பற்றி தவறாக பொய்யான விடயங்களை பரப்புவதற்கு முதல், ஒரு பதிவை நீங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு முதல் அதனை பற்றி ஒரு உண்மை தன்மையை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி இந்த அணியினருக்கு நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், தயவு செய்து இவ்வாறான பொய்யான தகவல்களை பரப்ப வேண்டாம். என்னுடைய பதிவுகளை முடிந்தால் அழித்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் இதைவிட வேறு ஏதாவது பதிவுகள் உங்களுக்கு போட இருந்தால் தயவு செய்து அவதூறாக போட வேண்டாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்னுடன் உங்களுக்கு நான் செய்தி செய்யக்கூடாதா, என்ன விடயம் என்றதை நேரடியாக சொல்லுங்கள். எனக்கு நேரடியாக சொன்னால் அதுவே போதும். நீங்கள் எதற்காக இதை செய்கின்றீர்கள், என்ன காரணம்? நான் அரசியல்வாதியும் கிடையாது. நீங்கள் அந்த தளத்திலே நிறைய அரசியல்வாதிகளை இனி வேறு தேர்தல் கேட்க இருக்கிறவர்களை வந்து ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள். என்னை எதற்காக இந்த விடயத்தை செய்தீர்கள் என்றது வந்து எனக்கு தெரியல. அதனால அந்த காரணத்தை தயவு செய்து நீங்கள் வெளிப்படுத்துங்கள். அதே சமயம் முடிந்தால் அந்த பதிவுகளை அழித்துக் கொள்ளுங்கள். அவதூறாக பொய்யாக எந்த ஒரு விடயத்தையும் பரப்ப வேண்டாம். அது மட்டுமல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களும் சட்டத்தரணி கௌசல்யா அவர்களும் இது தொடர்பாக எனக்கான ஒரு நீதியை அவர்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், இந்த ஒரு பதிவினை அவர் பகிர்ந்திருக்கின்றார். அவருடன் ஒரு சட்டத்தரணியாக, பெண் சட்டத்தரணியாக இதே மாதிரியான ஒரு விடயத்தை முகம் கொடுத்த ஒரு பெண் அவருடன் இருக்கின்றார். அதனால் தான் நான் இந்த விடயத்தினை அவர்கள் இருவரிடமும் கேட்கின்றேன். ஆகவே எனக்கான நீதி என்பது அவர்களிடமிருந்து நான் எதிர்பார்த்துக் கொள்கின்றேன். நிச்சயம் நினைக்கின்றேன், உள்ளூர் தேர்தல் வர இருக்கின்றது, உள்ளூராட்சி தேர்தல் வர இருக்கின்றது. அவர் மக்களுக்கான தன்னுடைய பணியை வழங்க வேண்டும் என்பதில் வந்து உறுதுணையாக இருக்கு, அதாவது உறுதியாக இருக்கின்றார். எனக்கான ஒரு நீதியையும் பெற்றுத்தந்து தன்னுடைய நீதியான வழியை கொண்டு செல்வார் என்று எதிர்பார்க்கின்றேன். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவேற்றதை தாண்டி இதை முடிந்த அளவுக்கு எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது. இறுதியாக இன்னொரு விடயத்தை பற்றியும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது என்னுடைய இந்த இடத்திலே வேறொரு பெண் இருந்திருந்தால் அவரும் என்னை மாதிரி வந்து இதே மாதிரி கதைத்துக் கொண்டிருந்திருப்பாரா என்று கேட்டால் சொல்ல முடியாது. காரணம், எல்லாருக்கும், அதாவது எனக்கு கிடைத்தது போன்ற உறவுகள் வந்து அவருக்கு கிடைக்குமா என்றால் அதுவுமே சொல்ல முடியாது. ஆகவே அந்த பெண் மன உளைச்சலுக்கு உள்ளாகி குறிப்பிட்ட நபர்களினுடைய பெயரை எழுதி வைத்துவிட்டு இவர்களினால் தான் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிவிட்டு உயிரை மாய்த்து கொண்டிருக்க கூட வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அப்படி மன உளைச்சலுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விடயத்தினை தான் பகிர்ந்திருக்கின்றீர்கள், அதுதான் உண்மை. ஆகவே நாளைக்கு இப்ப இன்றைக்கு இவ்வளவு விடயங்களையும் பகிரக்கூடியவர்கள் வன்மையாக அவ்வளவு விடயங்களை சம்பந்தமே இல்லாமல் என்னை யாரென்றே தெரியாதவர்கள், என்னை முன்னப்பின் என்னை பார்க்காத ஒரு நபர் கூட என்னை பற்றி அவ்வளவுக்கு எழுதுகின்ற சமயத்திலே நாளைக்கே நான் இவற்றை எல்லாம் தாங்க முடியாமல் ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாகி நான் இவர்களெல்லாம் பகிர்ந்திருக்கின்றார்கள் என்னுடைய விடயத்தினை வந்து என்னுடைய சம்பந்தமே இல்லாமல் எழுத்து மூலமாக ஒரு விடயத்தினை வந்து ஆதாரம் இல்லாமல் அவதூறான ஒரு விடயத்தினை பேசி இருக்கின்றார்கள், இதனால் நான் மன உளைச்சலுக்கு உள்ளாகிவிட்டேன், இவர்கள் தான் காரணம் என்று சொல்லி எழுதி வைத்துவிட்டு நான் தவறான முடிவு எடுத்து விட்டேன் என்றால் அதன் பின்னராக என்ன செய்வார்கள்? திருப்பி எல்லா இதுக்கும் அநியாயமாக ஒரு பெண் பிள்ளையை உயிர் மாய்க்க செய்து விட்டார்கள், இந்த உலகத்தை விட்டு போக்காட்டி விட்டார்கள் அப்படி என்று சொல்லி அதன் பின்னராக என்னன்னு சொல்றது, அந்த பெண்ணுக்கு ஆதரவாக தங்களினுடைய கவலையை வெளிப்படுத்துகின்ற விதமாக பதிவுகள் வரும். அந்தளவு இடத்துக்கு நீங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்பொழுதே குரல் கொடுங்கள் என்றுதான் என்னுடைய ஒரு விண்ணப்பமாக இருக்கின்றது. ஆகவே முடிந்தளவு பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய கருத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.